ஓம் சக்தி. காலம் என்பது ஆன்மீக நிகழ்ச்சிகளில் மிக முக்கிய பங்கை ஆற்றுகிறது. என்ன, உங்கள் மகளுக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்று ஒருவரை பார்த்து கேட்டபோது, திருமணமாகவில்லை என்றால் இன்னும் நேரம் வரவில்லை என்கிறார். அவர் எப்படி இருக்கிறார் என்று ஒருவரை பற்றி விசாரிக்கும் போது மிகவும் சிரமப்படுகிறார். நேரம் ரொம்ப கெட்ட நேரம் போல் இருக்கிறது என்கிறார். எல்லாம் அவர் ரொம்ப சௌகரியமாக இருக்கிறார், இப்ப நேரம் நல்ல நேரம் போல் இருக்கிறது என்கிறார். காலத்தில் கெட்ட காலம் என்று நல்ல காலம் என்று வேறுபாடு கிடையாது. மனிதனுக்கு ஏற்படும் இன்ப துன்ப நிகழ்ச்சிகளை வைத்து அவை நடைபெற்ற காலத்தை நல்ல காலம் என்றும் கெட்ட காலம் என்றும் கூறுகிறான். கழிந்து கொண்டே இருக்கும் இந்த காலம் எப்போது துவங்கியது, அது எப்போது முடியப் போகிறது என்பதை மனிதனால் கூற முடியாது. அதாவது காலத்திற்கு முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஆனால் பிரபஞ்சத்தில் நடைபெறும் எல்லா நிகழ்ச்சிகளையும் தன்னில் அடக்கிக் கொண்டு அது போய்க்கொண்டே இருக்கிறது. இதுதான் காலத்தத்துவம். மகனே, கண்ணால் பார்ப்பது பாவத்தையே, காதால் கேட்பது மோசத்தையே, மனதால் நினைப்பது மோகத்தையே, உடலால் கேட்பது போகத்தையே. தலையில் இருந்து கண், காது, மூக்கு, மனது போன்ற அத்தனை உறுப்புகளாலும் நீ பாவம் செய்தாலும் புண்ணியம் செய்தாலும் தலையிலிருந்து கால் வரை அத்தனையும் தாங்கிக் கொள்வது எது தெரியுமா மகனே என்று அன்னை வினவ, அத்தொண்டரும் அம்மா அது திருவடி என்று சொல்லியதும் அன்னை மறுபடியும் அது யாருடைய திருவடி என்று மறுவினா தொடுத்தார்கள். அது அன்னையின் திருவடி. மகனே, திருவடியை பொறுத்தமட்டில் உன் எண்ணத்திற்கேற்றாற் போல பலனளிப்பேன் மகனே. பற்றுக பற்றுக பரம்பொருளின் பாதத்தினை, அற்றது அற்றது அனைவரின் பலவினை, உற்றது உற்றது உயரிய பலனதாம், அது அது அவனவன் எண்ணும் எண்ணமே. வினை போகமும் திருவருளும். நான் யாருக்கும் கெடுதல் செய்வதில்லை என்று பிறர் பேச கேட்கிறோம். செய்கின்ற செயலை மட்டும் கூறுகின்ற இவர்கள் மனதில் நினைக்கும் எண்ணங்களை பற்றி கூறுவதில்லை. ஒருவர் மணிக்கணக்கில் பெரிய பூசை செய்யலாம். ஆனால் அவருடைய மனதில் நல்ல எண்ணம் இல்லையானால் அந்த பூஜைக்கு பலனே இல்லை. இறைவன் உள்ளத்தில் உறைபவன். ஆதலின் உள்ள தூய்மையே பெரிதும் விரும்புகிறான். ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் செய்யும் வினைகள் அந்த ஆன்மாவின் மறு பிறவியிலும் தொடரும். பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவங்களே என்பது ஆன்றோர் வாக்கு.
மனிதனாக பிறந்துவிட்டால் நல்வினை தீவினை என்ற இரண்டின் பிடியில் அகப்பட்டுத்தான் தீர வேண்டும். ஒரு மனிதன் செய்கின்ற செயல்கள், நினைக்கின்ற நினைவுகள் என்பவற்றின் எதிர்வினைகளே வினைகள் எனப்படும். வினை என்ற தமிழ் சொல்லுக்கு காரியம் என்பது பொருளாகும். ஒரு காரியம் நடைபெற்றால் அதன் விளைவு ஒன்று இருக்கத்தானே செய்யும். ஒவ்வொரு செயலுக்கும் அதே அளவான எதிர்ச்செயல் உண்டு. நாம் ஒருவரை வெறுத்தால் அவரும் நம்மை வெறுப்பார். இது அனுபவ உண்மை. ஒரு நல்ல காரியம் செய்தால் நல்வினை உண்டு என்கிறோம். தீய காரியம் செய்தால் தீவினை அதன் பயன் என்கிறோம். கல்லை விட்டு எறிந்தால் கல் தான் மீண்டும் வரும். கல்லை விட்டு எறிந்து ரோஜா மாலை மீண்டும் வரும் என்று நினைப்பது அறியாமையாகும். நீண்ட தூரம் எறியப்பட்ட கல் நீண்ட நேரம் கழித்து தான் திரும்பி வரும் என்றாலும் திரும்பி வருதல் உறுதி. அதே போல நாம் எந்த செயலை செய்தாலும் அதன் எதிர்வினையாகிய வினை உண்டு என்பது உறுதி. எண்ணங்கள் செயல்களைப் போலவே மிகவும் பலம் பொருந்தியவை. இதனால் தான் பெரியவர்கள் நல்ல செயல்களையே செய்ய வேண்டும் என்று கூறுவதுடன் மனதில் நல்ல தூய எண்ணங்களுக்கே இடம் தர வேண்டும் என்றும் கூறுகின்றனர். ஓம் சக்தி. ஒரு ஆன்மாவை உருவாக்குவது ஒரு தாய்தான். குழந்தையை பெற்று எப்படி வளர்த்தாலும் உணர்வற்ற பாசம் ஊதாரித்தனத்தையும் பெற்றோரை மதிக்காத தன்மையையும் உருவாக்கிவிடும். அதனால் தான் அனாதை இல்லங்களும் முதியோர் இல்லங்களும் உருவாகின்றன. நல்ல மண் வளம், நல்ல நீர்வளம் இருந்தால்தான் நல்ல பயிர் வளம் இருக்கும். எங்கு பயிர் செய்தாலும் அந்த மண்ணுக்கேற்ற விளைச்சலைத்தான் கொடுக்கும். அதுபோல நல்ல ஆன்மாவாகவும் நல்ல பரம்பரையாகவும் இருந்தால்தான் வரக்கூடிய வாரிசுகளும் நல்ல வாரிசுகளாகவும் நல்ல பரம்பரைகளாகவும் விளங்கும். நல்ல பரம்பரை நல்ல உலகத்தை உருவாக்கும். நல்ல ஆன்மா, அமைதி, தாய்மை இவைகள்தான் நல்ல உலகத்தை உருவாக்கும். பாத்திரத்தை தேய்மானம் வராமல் பாதுகாப்பது போல உங்கள் மனத்தையும் தேய்மானம் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும். வந்த பாதையை நினைத்து பார்க்க வேண்டும். பொன், பொருள், பெண் ஆசை, ஆணவத்தை ஒழிக்க வேண்டும். உணவையும் கட்டுப்படுத்தி உண்ண வேண்டும். மனதையும் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும். எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ வேண்டும். அப்படியெல்லாம் வாழ்வதை விட்டு ஜோதிடம் பார்த்தும் குறை தீரவில்லை, கோவிலுக்கு போயும் குறை தீரவில்லையே என புலம்புவதில் பயனில்லை. குருவை விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது. குரு என்பவரை தூய அன்பினால் மட்டுமே வெல்ல முடியும். மற்ற காயங்களை தீர்ப்பதற்கான மருந்து உண்டு. ஆனால் அகங்காரத்திற்கு உரிய மருந்து தன்னைத்தானே அறிந்து கொள்வது. மனிதனுடைய எண்ணம் எதுவோ அதுவே இன்றைக்கு அறிவு என்று சொல்லப்படுகிறது. தீமையிலிருந்து விலக்கி நல்லனவற்றில் செலுத்துவது அறிவு.
இன்று அறிவுக்கு அர்த்தம் வேறாக இருக்கிறது. குழந்தையை தாய் காப்பது போல, கன்றினை பசு காப்பது போல, நாளைய உலகத்திலும் என்னால் தான் உங்களை காப்பாற்ற முடியும். அடிகளாருக்கு குரு காணிக்கை வைத்து வழிபடு. அதனால் உனக்கு அருளும் பொருளும் உண்டு. எதையும் உள் அன்போடு செய். அதனால் உனக்குத்தான் பலன். என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். தன்னைத்தானே திரித்து கொள்வதற்கும் செதுக்கிக் கொள்வதற்கும் அருள்வாக்கு அவசியம். இன்றைய வேடத்திற்கு பெயர் பங்காரு அடிகளார். ஒரு புறம் என் மகிமையையும் காட்டுகிறேன், அடுத்த கணம் உன்னை என் மாயையால் மறக்க பண்ணுகிறேன். அது புரிகிறதா? என்றைக்கு நீ அடிகளாரை முழுமையாக புரிந்து கொள்கிறாயோ அன்றைக்குத்தான் உன்னுடைய அஞ்ஞானம் விலகும், ஆன்ம ஞானம் பிறக்கும். அதுவரை நீ அலைய வேண்டியதுதான். மனிதனாக பிறந்துவிட்டு சொத்து சேர்ப்பது, பங்களாவில் வாழ்வது, தர்மம் செய்வது, கஷ்டப்படுவது, கடைசியாக ஆதிபராசக்தியிடம் வருவது, வழிபடுவது, அடிகளார் என்ற சித்தரிடம் அருள்வாக்கு கேட்பது, கடைசியில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாமலே போய் சேருவது. இப்படி பூஜ்ஜியமாகவே பிறந்து கடைசியில் பூஜ்ஜியமாகவே போய் சேருகிறீர்கள். அன்னதானம் தான் சித்தர்களுக்கு உவப்பு. அந்த அன்னதானம் தான் இந்த ஆதிபராசக்திக்கு உவப்பு. சித்தர்களின் தலைவியே நான் தான். ஓடுவதும் நானே, உடைவதும் நானே, காடும் நானே, கலர் நிலமும் நானே, பார்க்கும் பொருளும் நானே, பார்க்கப்படும் பொருள்களும் நானே. இங்கே தியானம் செய்துவிட்டு சென்றால் இங்கு வந்து செல்வதற்கான முழு பலன் உண்டு. இந்த மண்ணை மிதித்தாலே அதற்கு ஏற்ற பலன் உண்டு. என்னையும் என் வழிமுறைகளையும் ஆராயாதே, அவை உன் மூளைக்கு எட்டா. நீ 10 தெய்வங்களை வணங்கினாலும் மூல தெய்வம் ஒன்றுதான், அதுதான் ஆதிபராசக்தி. குடும்ப பொறுப்பும் தனது ஆன்ம முன்னேற்றமும். மகனே, ஆதி காலத்தில் மனிதன் எப்பசியுமின்றி என்னிலேயே தன் மனத்தை லயிக்க வைத்துக்கொண்டு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை மகனே. தன்னையும் தன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்காக பொருள் தேவைப்படுகிறது. அப்பொருளுக்காக அலுவலாற்றுவது, வியாபாரம் செய்வது இன்ன பிறதான் தனது முக்கிய கடமையாகிறது என்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டிருக்கிறானே. தன்னையும் தனது சுற்றத்தாரையும் பொருளையும் தேடிக்கொண்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி அவன் அவனுக்கு பிறவியை நான் தரவில்லை. மகனே, தன்னை உணர, தன் வினையை அனுபவித்து கழிக்க, மேலும் வினையை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காக மனித குலத்திற்கு இப்புவியில் நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனித பிறவி. அதிலும் இந்நேரம் நானே நேரில் வந்திருக்கிறேனே, அதனை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டியதுதானே அவனவன் கடமை. மகனே, உனது வினையை கழிப்பது என்பது எளிதான செயல் என்றா நினைத்து கொண்டாய்? அது அவ்வளவு சுலபமல்லடா. ஒருவன் வினையை கழித்து கொள்ளுகிற மார்க்கத்தை என் அருளால் தெரிந்து கொண்ட பின் அவன் அறியாமல் என் அருகே வர ஆரம்பிக்கிறான். எனவே நான் விளையாட்டிற்காக சோதனை தருவது போல பாவனை செய்தால் உடனே மனம் சோர்ந்து வினையை கழிக்கிற வேலையை விட்டுவிட்டு உலகியல் கடமைகளை செய்ய ஓடிவிடுகின்றான். ஆனால் என் ருசி கண்டவன் என்னை விட்டு நீங்க முடியுமா? மறுபடியும் தன் அகக்கடமையாற்ற வந்து விடுகிறான். இதனிடையில் நான் அவனுக்கு கொடுப்பது ஓய்வு என்பதை புரிந்து கொள் மகனே. மகனே, இதனுடைய தாத்பரியம் போக போகத்தான் விளங்கும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.